அன்பு நண்பர்களே, வருகின்ற புத்தாண்டு 2025 உங்களுடைய ஜென்ம ராசிக்கு என்ன மாதிரியான பலாபலன்களை வழங்க இருக்கின்றது? இந்த வருகின்ற இந்த ஆண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் ஒரு முக்கியமான ஆண்டும் கூட. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒவ்வொரு கிரகங்களின் பெயர்ச்சிக்கும் பலன்களை பார்ப்பது வழக்கம். அதாவது குறிப்பாக ராஜ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி, குரு, ராகு, கேதுக்கள் இவர்களினுடைய பெயர்ச்சி உண்மையிலேயே ஒரு சில மாற்றங்களை ஏற்படுத்தும் நீண்ட நாட்கள் அவங்க ஒரு ராசியில் இருக்கிறதுனால. ஆனால் இந்த 4 கிரகங்களும் இந்த ஆண்டு பெயர்வு பெறுகின்றன. மார்ச் மாதத்திலே சனி பெயர்ச்சி, மே மாதத்திலே குரு மற்றும் ராகு கேது பெயர்ச்சிகள் அடுத்தடுத்து நடக்க இருக்கின்றது. ஆக இந்த ஆண்டு அநேக மாற்றங்களை உங்களுடைய வாழ்வில் வழங்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அதுக்கு முன்னுக்கு நான் சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு கோச்சாரத்தின் அடிப்படையிலான ஒரு பொது பலன். இதோடைய பலம் ஒரு 10% இருக்கலாம், அவ்வளவுதான். சரிங்களா? இதை வைத்து மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தரம் உயர்த்துவதோ அல்லது தாழ்த்துவதோ கூடாது. இது ஒரு ஜென்ரலான ஒரு கைடன்ஸுக்கு தான். உங்களுடைய சுய ஜாதகம்னு ஒன்று இருக்குங்க, அதன்படி ஒரு தசாபுக்தி அப்படின்னு சொல்லி நடக்கும். அந்த தசாபுக்தியின் பலன்களை தான் நீங்கள் முதன்மைப்படுத்தி பார்க்க வேண்டும். இந்த ஜாதக பலன்களை இந்த வீடியோவை பார்க்குறதோட மட்டும் தள்ளிவிட்டு போயிடாமல் இது ஒரு பொது பலன். அதனால் உங்கள் சுய ஜாதகத்தையும் பார்த்துக்கிட்டு அதன் பிறகு எந்த ஒரு முக்கிய செயலிலும் ஈடுபடுவது நல்லது. சரிங்களா? ஆக 2025 இந்த வருடம் இந்த ராஜ கிரகங்களின் மாற்றம் உங்களுக்கு என்ன மாதிரியான நற்பலன்களை வழங்கும், எங்கெல்லாம் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத தெல்ல தெளிவாக ஒன்றன் பின் ஒன்றாக தொடர்ந்து பார்க்கலாம் வாருங்கள். துலாம் ராசியை பொறுத்த மட்டிலும் நண்பர்களே, துலாம் ராசி அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த 2025 the best ராசிகளில் இவங்களும் ஒருத்தராக வந்துடுவாங்க. கோச்சாரம் 5% 10%, ஆனால் அந்த 10% உட்பட்டு இவங்க பெஸ்ட். 6ஆம் இடத்துக்குள்ளாக சனி போக போகிறார், 11ஆம் இடத்துக்குள்ளாக கேது போக போகிறார், 9ஆம் இடத்துக்குள்ளாக பெயர்ச்சியில் குருவும் வந்து ராசியையே பார்ப்பார். It is a very good period. குறிப்பாக மே மாதத்திலிருந்து இந்த ஆண்டின் பிற்பகுதி the best period அப்படின்னு நான் சொல்லுவேன். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. சரிங்க, என்னெல்லாம் கிடைக்கும்? எல்லாமே கிடைக்கும். ஏங்க இப்படி தான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, ஒன்றும் நடக்க மாட்டேங்கிறது. 10% இது உங்கள் ஜாதகமும் ஒத்துழைக்கணும், அதுதான் முன்கூட்டியே சொல்லியிருக்கோம். அதை கவனமாக மறந்துடக்கூடாது. கோச்சாரத்தின் அடிப்படையில் நம்ம என்ன கற்றுக்கிறதுங்கிறதுனால அது 10%க்குள்ளே தான். சரிங்களா? இந்த காலகட்டம் துலாம் ராசி நேயர்களை பொறுத்த மட்டிலும் வேலை வாய்ப்பு கிடைக்கின்ற காலகட்டம், ஃபர்ஸ்ட் பாயிண்ட். தொழில் தொடங்குவதற்கான காலகட்டம், செகண்ட் பாயிண்ட்ஸ். இருக்கின்ற தொழிலை நன்றாக விரிவுபடுத்தி நகர்த்துவதற்கான காலகட்டம், தேர்ட் பாயிண்ட். முதலீடுகள் போடுறதுக்கு மிக மிக சிறப்பான காலகட்டம். ஒரு உத்தியோகத்திலிருந்து இன்னொரு உத்தியோகத்துக்கு மாற்றம் அடையணும்னு முயற்சிக்கிறீங்களா, அதற்கும் இந்த காலகட்டம் சிறந்த காலகட்டம். வீடு மனை மாற்றத்திற்காக முயற்சிக்கின்றீர்களா, அதற்கும் சிறப்பான காலகட்டம். தொழிலில் பெரிய பொருளாதார வளர்ச்சி இல்லாமல் இருக்கீங்களா, இந்த காலகட்டம் நல்ல வருமான ஓட்டத்தை கொடுத்து கையில் நல்ல பணப்புழக்கத்தையும் கொடுக்கும், கொஞ்சம் சேமிப்பையும் கொடுக்கும்.
அதனால் பயந்துக்கிட வேண்டிய அவசியம் கிடையாது. இந்த காலகட்டம் பொருளாதார அமைப்புகள் சார்ந்த நல் நகர்வுகளை வழங்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. அதனை அடுத்து தான் நான் கடன் தொந்தரவுகளால் நீடித்து பாதிக்கப்பட்டுக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கேன், கடன் அமைப்புகள்லேயே எல்லாம் மூழ்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னால் இதேனும் ஒரு வழியில் கடனை குறைப்பதற்கான நல்ல ஒரு வலுவான அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் கிடச்சிரும். கடன் தொந்தரவுகள் கட்டுக்குள் வரும். ஹெல்த் ரிலேட்டடாக இருந்து வந்த மிக கடுமையான தொந்தரவுகள் கூட ஓரளவுக்கு கட்டுக்குள் வந்து ஆரோக்கியம் நன்முறையில் மேம்படுகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். தசாபுக்தியும் சப்போர்ட் பண்ணிருச்சு ஜாதக ரீதி அப்படின்னா கம்ப்ளீட் ரிகவர்மெண்ட் தான். சரிங்களா? ஆக பொருளாதார நெருக்கடி, உடல் ரீதியான தொந்தரவுகள் இரண்டும் குறையும். போட்டியாளர்கள் அல்லது எதிரி தொந்தரவுகளை கட்டுப்படுத்தி உங்களுடைய கரம் மேலோங்கி நிற்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் துளாராசி நேயர்களுக்கு அமைகின்றது. உயர்கல்வியில் இருந்த அந்த தடைகள் விலகும், நல்ல உயர்கல்வி பெறுவீர்கள். சொந்த ஊரை விட்டு வெளியூர் போகிறதுக்கு யாரெல்லாம் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கீங்களோ அவங்களுக்கு வெளியூர் அமைப்புகள் கைகூடி வரும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் குறிப்பாக மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கவங்க, ஏதாவது ஸ்பெர்ம் கவுண்ட் கம்மியாக இருக்குது, கர்ப்பப்பையில் பிரச்சனை இருக்குது, இல்லை டெஸ்ட் டியூப் பேபிக்காக ட்ரை பண்ணிட்டு இந்த மாதிரி மருத்துவ உதவியின் மூலம் குழந்தை பாக்கியத்திற்கு யாரெல்லாம் முயற்சிக்கிறீங்களோ இந்த காலகட்டம் உங்களுக்கு அந்த துளாராசினியர்களுக்கு அந்த மருத்துவத்தின் மூலம் குழந்தை கிடைக்கும். இயல்பாக இருக்கிறவங்களுக்கு இயல்பாக கிடைக்கும். குலதெய்வ வழிபாடு ஒரு முறை செஞ்சிடறது நல்லது. சரிங்களா? மற்றபடி உங்களுக்கு அங்கே குறை இங்கே குறைன்னு சொல்கிற அளவுக்கு எதுவும் கிடையாதுங்க. வேலை, தொழில், பொருளாதாரம், வருமானம், குடும்ப வாழ்க்கை, திருமணம் அமைதல், அது மட்டும் இல்லாமல் உறவுகளிடையே இருந்து வந்த பிரச்சனை, நோய் தொந்தரவுன்னு சகலத்திலும் இருந்து வந்த எதிர்மறையான அமைப்புகள் விலகி நேர்மறையான அமைப்புகளுக்குள்ள நன்மையை நோக்கி நீங்கள் நகருகின்ற ஒரு ஆகச்சிறந்த காலகட்டம் இது. நன்றாக உழையுங்கள், அதான் முக்கியம். உங்கள் ஜாதகமும் நல்ல தசாபுக்தி வந்துருச்சுன்னா சூப்பர், வெற்றி உங்கள் பக்கம், அதில் மாற்றம் கிடையாது. சரிங்களா? ஆக அனைத்து துளாராசி நேயர்களும் நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.